கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, போவோம் வாருங்கள். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். மார்க்கு 4:35. நான்கு சாலைகள் சந்திக்கின்ற இடத்தின் நடுவில் ஒரு கம்பத்தில் நான்கு சாலைகளும் எங்கெங்கு செல்கின்றது என்று பலகையில் ஊர் பெயரை எழுதியிருப்பார்கள். அது ஒரு வழிகாட்டும் பலகை மட்டுமே. எந்த பக்கம் போக வேண்டும் என்று பாதையை காட்டுமே தவிர அது நம்மோடு வராது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே ஒரு பெயர் பலகையாக நின்று வழியை காட்டுபவர் அல்ல. மாறாக அவரே வழியாகவே இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் அவர். அவர் வழியாக மட்டுமல்ல, நமக்கு வழி துணையாகவும் நம்மோடு கூட வருகிற தேவனாய் இருக்கிறார். சீடர்கள் ஒரு சாயங்கால வேளையில் ஆண்டவரோடு நடந்து செல்லும்போது, அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்று ஆண்டவர் அவர்களை பார்த்து கூறுகிறார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றனர். வேறு படகுகளும் அவரோடு சென்றன. அப்பொழுது பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத படகு தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. இயேசுவோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். இரையாதே, அமைதலாயிரு என்று கட்டளையிட்டார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. அதற்கு பிறகு இயேசு அவர்களை நோக்கி, ஏன் பயப்பட்டீர்கள்? உங்களுக்கு இன்னும் என் மீது நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர் என்று ஒரு சம்பவத்தை புதிய ஏற்பாட்டு பகுதியில் மார்க் 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இதில் இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களை பார்த்து தரும் அழைப்பு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று. ஆம், நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வழி நடத்துகிறார். அக்கறைக்கு போங்கள் என்று அவர் சொல்லவில்லை. மாறாக போவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்மோடு கூட வருகிற தேவனாய் இருக்கிறார். அவரும் நம்மோடு கூட வருகிறார். அக்கறைக்கு போகும் பயணத்தில் அவரும் நம்மோடு இருக்க போகிறார் என்பதை இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நம்மை தனியாக விட்டு வழிகாட்டுகிற தேவன் மாத்திரமல்ல, நம்மோடு கூட வந்து வழித்துணையாய் நம்மை அக்கறைக்கு நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வத்தை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் எத்தனை பாக்கியமுள்ளவர்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, வழிகாட்டியாய் இல்லாமல் வழி துணையாய் எங்களோடு கூட வருகிறவராய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை போங்கள் என்று விட்டு விடாமல் வாருங்கள் போவோம் என்று எங்களோடு கூட வருகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவரே, எங்களது வாழ்க்கை முழுவதிலும் நீர் எங்களோடு துணையாய் இருந்து எங்களை வழிநடத்தி செல்லும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.